சாய்ராம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss, Mala Shan Divine Healing. Channel subscribe பண்ணி பாருங்கள். நம்ம அம்மா சமையல்னு ஒரு சேனலும் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் தீர்வு என் சேனலில் இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்காக இருந்தாலும் நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா பிரச்சனையிலேருந்தும் எல்லாருமே வெளியில் வரலாம். எல்லாருக்குமே வந்து பிரச்சனைகள் இல்லாமல் இருக்காது. ஆனால் அதுலேருந்து எப்படி வெளியில் வரணும் அது வந்து வெரி இம்பார்ட்டண்ட்டு. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. இன்னும் வந்து ஒரு விஷயம் என்னன்னாக்கா, உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருள், சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் வேணும்னா நீங்கள் எனக்கு வந்து உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், உங்கள் குடும்பத்தாரோடது எல்லாத்தையும் அனுப்பினீங்கன்னா, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா நான் என்கிட்ட இருக்கிற பொருளில் எது உங்களுக்கு சூட் ஆகும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் அதை வாங்கி வச்சு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட்டு எல்லா விஷயத்துலேயும் உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து நான் ஒரு வசிய தண்ணி, வசிய வாட்டர், நிறையா பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, மேடம் வசிய வாட்டர் ஏதாவது கொடுங்க, வசிய பவுடர்லாம் போட்டிருக்கீங்க, எங்களுக்கு அந்த வசிய வாட்டர் கூட ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் மேடம், நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் வந்து இந்த மந்திர ஜபம் பண்ணி வாட்டருக்கு உங்களுக்கே தெரியும், அப்சர்வ் பண்ணிக்கிற கெப்பாசிட்டி ஜாஸ்தி. அது எந்த விஷயம் வந்து நம்ம பேசினாலும் அதை அப்சர்வ் பண்ணிக்கும், நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும். இந்த வசிய வாட்டர் வந்து தயார் பண்ணுறதுக்கு வந்து லிட்டர் லிட்டரில் தயார் பண்ணணும். ஏன்னா நிறையா பேர் வாங்கிக்கிறதுனால நான் லிட்டர் லிட்டரில் தான் நான் தயார் பண்ணுறது. ஒரு லிட்டர் வந்து உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. ஒரு லிட்டர் பாட்டிலில் கொடுப்பேன். அதாவது இதை பாருங்கள், இது இதில் வந்து உங்களுக்கு புனுகு, கோரோஜனை, அரகஜா எல்லாமே கலந்துருக்குங்க. நான் வந்து எதுவுமே கலக்காமல் கிடையாது, எல்லாமே கலந்துருக்கு. பச்சை கற்பூரம், ஏலக்காய், இது இது என்ன வசியம் பண்ணும் அப்படின்னா மனுஷனை வசியம் பண்ணுறதுக்கு கிடையாது, நல்ல விஷயங்களை வசியம் பண்ணுறதுக்கு. நல்ல விஷயங்கள், பணம் நல்லா வந்து தட்டுப்பாடு, பணத்தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறதுக்கு, பணத்தை வந்து அப்படியே வந்து உங்களுக்கு இழுத்துட்டு வரும். பணத்தை எங்கே இருந்தாலுமே வந்து இந்த வசிய தண்ணி வந்து இழுத்துட்டு வரும். உங்கள் வீட்டில் எப்போவுமே ஒரு நறுமணம் இருக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி ஃபார்ம் ஆகும், நல்ல எண்ணங்கள், உங்களை சுற்றி எல்லாருமே நல்ல மனிதர்களாக வந்து சேருவாங்க. உங்களை பற்றி நல்ல விதமாக யோசிக்கிறவங்க தான் உங்களோட கூட இருப்பாங்க. மற்றவங்களை எல்லாரையும் துரத்தி விட்டுரும். அதனால் யாரோ போயிட்டாங்கன்னா நீங்கள் வருத்தப்பட வேண்டிய தேவையில்லை. அதோடு இல்லாமல் எல்லாமே வந்து நல்லது மட்டுமே நடக்கும் உங்களுக்கு. அவ்வளோ வந்து ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் வந்து உங்களை சுற்றி நடந்துகிட்டே இருக்கும். இந்த தண்ணி வந்து எப்படின்னாக்கா, நீங்கள் நான் கொடுக்குற ஒரு லிட்டரை வந்து நீங்கள் அஞ்சு லிட்டரில் கலந்துக்கலாம். ஈவன் வந்து நீங்கள் பத்து லிட்டர் தண்ணியில் கூட கலந்து வச்சுக்கலாம். த கலந்து வச்சுட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, எவ்ரி டே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் பிஸ்னஸ் ஸ்பேஸு, உங்களுடைய கல்லாப்பெட்டி, வீட்டில் வந்து லாக்கர், வீடு மொத்தம் தெளித்து விடுங்க. என்ன சூப்பராக வாச பக்கத்துலேருந்து எல்லா ரூமுலேயும், இல்லை உங்களால் முடிஞ்சால் எல்லா கார்னரில் தெளித்து விடுங்க. தெளித்து விட்டுட்டு பாருங்கள் அதோட வைப்ரேஷனை. அப்படியே வந்து இழுத்துட்டு வரும். சக்தி எல்லாத்தையும், நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையும் அப்படியே இழுத்துட்டு வந்து உங்கள் வீட்டில் விடும். உங்களுக்கு வீட்டில் வந்து எப்போ பாரு குதூகலமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அது நல்ல, அதாவது நம்ம நினச்சிட்டு இருப்போம் நிறைய பேர் வீட்டில் சந்தோஷமாக இருக்காங்கன்னு. நல்ல நேரம் வந்தால் சந்தோஷமாக இருப்பாங்க, ஏதாவது ஒரு கெட்ட நேரம் வந்துச்சுன்னா எல்லாம் புசுன்னு போயிடும். இது வந்து என்னென்னா பேலன்ஸ் பண்ணும் உங்களுக்கு. நல்ல நேரம் கெட்ட நேரம் எதுவாக இருந்தாலுமே உங்கள் வீட்டில் வந்து எல்லாமே ஒரு குதூகலமாக இருக்கும், ஒரு ப்ரொடெக்ஷனாக இருக்கும். எல்லாமே எல்லாம் சுற்றி சுற்றி நல்ல ஜனங்களாக இருப்பாங்க, பாசிட்டிவாக இருக்கும். உங்களுக்கு ஒரு எனர்ஜி லெவல் கிடைக்கும், மைண்டு நல்லா கிளாரிட்டியோடு இருக்கும். எது வந்தாலுமே வந்து சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வரும், எல்லாமே வரும். இதை வந்து நீங்கள் ஒரு லிட்டரை வாங்கி அஞ்சு லிட்டர் தண்ணியில் கலந்துக்கோங்க, இல்லைன்னா பத்து லிட்டரில் கூட கலந்துக்கோங்க. அதுக்கு அதை வந்து தெளித்து விடுங்க, தெளிக்கணும். இல்லைன்னா ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வாங்கிக்கோங்க, அப்படி போய் கார்னர்ஸில் தெளித்து விடுங்க. கல்லாப்பெட்டி, நம்மளுடைய லாக்கர்ஸ் எல்லாத்துலேயும் நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரியான பாட்டிலில் தான் நான் வச்சுருக்கேன். இந்த பாருங்க, இது வந்து ஸ்ப்ரே பாட்டில் இல்லையா, இதை வச்சு நான் தெளித்து விட்டுறது. இது இந்த மாதிரி இது பவுடரோடு இருக்கிறதுனால நீங்கள் அந்த இதில் கூட வச்சுக்கலாம். இப்படி நல்லா தெளித்து விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்குங்க. எந்த விதமான இதுவுமே இருக்காது, தடையே இருக்காது. திருமண தடையோ வியாபார தடையோ எதுவுமே தடை இல்லாமல் ஸ்மூத்தாக எல்லாம் நல்லபடியாக போகும். பிஸ்னஸ் ஆர்டர்ஸ் வரும், கஸ்டமர்ஸ் வருவாங்க, எல்லாம் ரொம்ப அப்படியே ரொம்ப வந்து பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் இருக்கும். அதுக்கு தான் இந்த இது வசிய வாட்டர். இது வேணும்னாக்கா குடும்பத்தார் உங்களோட பேர், ராசி, நட்சத்திரம் எல்லாத்தையும் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, என்னங்கிறதையும் சொல்லி அனுப்புங்க. நான் இதை வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணுறேன், ஓகேங்களா? இது வந்து thousand five hundred plus two hundred rupees courier charges வரும். இது வாங்கி வச்சு பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது பண்ணலாம். விளக்கில் விளக்கில் கூட கொஞ்சம் ஏற்றும் போது அது போட கொஞ்சம் போடலாம். அந்த மாதிரி எப்படி வேணாலும் மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். பண்ணி பாருங்கள். நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு எல்லா எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். எனக்கு காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine.